ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Angel Sarah vlog. இது வரைக்கும் ஏஞ்சல் சாரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் பேர் வந்துட்டு வினோதினி. நான் வந்துட்டு திருப்பூரில் இருக்கோம். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிங்டம் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். பர்சனலைஸ்டு கிஃப்ட் வந்துட்டு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அதாவது நீங்கள் எந்த மாதிரி கிஃப்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு போட்டு தருவோம். இது வந்துட்டு நாங்கள் சின்னதாக இப்போ தான் வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150லேருந்து 5000 6000 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. நம்மளோட கிங்டம் கிஃப்ட் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு வந்துட்டு 10% நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். நம்ம ஏஞ்சல் சாரா சப்ஸ்கிரைபருக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. அது என்ன, நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு இன்னும் 10% வந்துட்டு எம்ஆர்பி ப்ரைஸ்லேருந்து இன்னொரு 10% வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20%. ஸோ இந்த கிஃப்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு கேட்லாக் அனுப்புவோம். அந்த கேட்லாக்லேருந்து உங்களுக்கு எந்த கிஃப்ட்டு வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதை நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கிங்டம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த சேனலில் நம்ம கிஃப்ட் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், இனியும் நிறையா போட போகிறோம். ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு கிஃப்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக செம குவாலிட்டியாக உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எந்த மாதிரி கிஃப்ட்டு கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். So once again Angel Sarah vlog நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இனிமேலும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க, நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.